வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் நடக்கக்கூடிய பெருங்குற்றங்களில் கடத்தல், போதைப்பொருள் கடத்தல், மற்ற அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட பொருட்களை கடத்துதல், இந்த செயல்கள் செய்வதற்கு எப்படி மனித வளம் கிடைக்கிறது, அவர்களுக்கு எப்படி மனிதர்கள் கிடைக்கிறார்கள், இது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எந்த தளத்தில் இருக்கிற மனிதர்களை இவர்கள் தனதாக்கி கொண்டார்கள், எப்படி அந்த மனிதர்களை இந்த வேலைக்கு அவர்கள் ஈடுபடுத்த, இந்த வேலை செய்தால் நிச்சயம் நாம் அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவோம் அல்லது தண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்தும் இந்த மனிதர்கள் இதற்குள் எப்படி வருகிறார்கள்? இதுதான் இந்த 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 இதற்கு ஆட்கள் ஒரு இடத்தில் கிடைக்கிறார்கள் என்றால் அங்கு சமூக நீதி இல்லை என்று அர்த்தம். நீங்கள் இடஒதுக்கீடு கொடுத்தும், கல்வி அறிவில் இடஒதுக்கீடு கொடுத்தும், எல்லாவற்றிலும் கொடுத்தும் இந்த கள்ளக்கடத்தலுக்கும் இந்த கடத்தல் கும்பல்களுக்கும் குற்ற செயல்களுக்கும் பெரும் குற்றங்களுக்கும் எப்படி மனிதர்கள் கிடைக்கிறார்கள், எந்த மாநிலத்திலிருந்து அதிகம் கிடைக்கிறார்கள்? உடனே புள்ளி விவரத்தெல்லாம் தூக்கி போட்டு இவ்வளோ வழக்கெல்லாம் போட்டிருக்கோம். வழக்குகள் ஒரு மனிதனை திருத்தாது. வழக்குகள் ஒரு மனிதனை அடையாளப்படுத்தும். இவன் சமூகத்துக்கு லாயக்கில்லாதவன், இவன் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட வேண்டியவன் என்று அடையாளப்படுத்தும். வழக்குகள் ஒரு நாள் ஒரு மனிதனை திருத்தாது. வழக்குகளால் அவன் திருந்தினாலும் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. காரணம், நீங்கள் காட்சிப்படுத்துகிறீர்கள், நீதிமன்றங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன, சிறைவாசங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. காட்சிப்படுத்தப்பட்ட மனிதர்கள் எப்படி அவர்களை காட்சிப்படுத்தப்படும் பொழுதே மக்களிடம் ஒரு மனநிலை உருவாகும். அது மாற்று சிந்தனை உள்ளவர்களை நாம் தவிர்ப்போம். நாம் பெரும்பான்மையான சாமானிய மனிதர்கள் யாராக இருந்தாலும், இவர் ஏதோ நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார், சிறைவாசம் செய்திருக்கிறார், அப்ப இவர் சமூகத்திலிருந்து விலக்கப்பட்டவர் என்ற உணர்வு ஏற்படுத்தும். இவர்கள் தான் அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கிறார்கள். இவர்களுக்கு எந்த வாய்ப்பும் மறுக்கப்படும் பொழுது மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குற்ற செயலில் ஈடுபட்டவர்களுக்கு உதவியாளர்களாக இருப்பது அல்லது குற்ற செயலில் ஈடுபடுவது. இதை குறித்து நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கிறது, நிறைய ஆய்வுகள் வந்திருக்கிறது. இருப்பினும் தமிழக அரசாங்கம், தமிழக அரசு அல்லது இந்திய தேசத்தில் இதுவரை ஆண்ட கட்சிகள், தமிழகத்தை ஆண்ட கட்சிகள் இதை குறித்து பெரிதாக கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இந்த அடுக்கிலிருந்து வருபவர்களை தங்கள் எதிர்முகாம்களை தாக்குவதற்காக பயன்படுத்துவதாகத்தான் நாம் அறிந்த வரையில் தெரிகிறோம். இவர் சமூகத்தால் சற்று விலக்கப்படுகிறார், ஏதோ ஒரு சமூக குற்றவாளியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்தால் அவரை தன் கட்சியில் சேர்ந்து கொண்டு எதிர்முகாம் சேர்ந்தவர்களை தாக்குவது அல்லது எதிர்முகாம்களை அழிப்பதற்கு பயன்படுத்துவது என்று உள்நாட்டிற்குள்ளேயே இப்படி ஒரு யுத்தம் நடக்கிறது. கண்ணுக்கு தெரியாத யுத்தம் நடக்கிறது. ஒரே ஒரு குற்றவாளி, த லாரன்ஸ் பிஸ்னஸ் நினைக்கிறேன், அவர் பேர் சரியாக இருந்தா, 1000 பேர், 800 பேர் துப்பாக்கி குறிபார்த்து சுடக்கூடிய 800 பேர் அவரிடம் இருக்கிறார்கள். எங்கிருந்து கிடைத்தார்கள் இந்த 800 பேர்? இந்த 800 பேர் என்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். இந்த 800 பேர்களுக்கு பின்னால் இருக்க அடையாளப்படுத்தப்படாத சமூக விரோதிகள் யார்? இந்த சமூக குற்றங்கள் எங்கு நடக்கிறது, எங்கு உருவாகிறது, எப்படி இந்த மனிதர்கள் கிடைக்கிறார்கள்? இந்த சமூகத்தில் தான் உருவாகிறார்கள். ஆக எங்கு ஒரு தவறு நடக்கிறது இல்லையா? சமூக பிழை நடக்கிறது இல்லையா? அதைத்தான் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தொடர்ந்து என்னுடைய சேனல் வீடியோஸ் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.